அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayal லைவில் வந்து மரவள்ளிக்கிழங்கு சாப்பிடுவதனால நம்ம உடலுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி தாங்க நம்ம வந்து இன்றைக்கி வந்து லைவில் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரவள்ளிக்கிழங்கு வந்து ரத்த சிவப்பணுக்கள்லாம் வந்து அதிகரிக்க செய்ய ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, மலச்சிக்கல் பிரச்சனை, குடல் வலி, குடல் புற்றுநோய் அவையெல்லாம் வரவிடாமல் தடுக்க வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. இரத்த சிவப்பணுக்களை வந்து அதிகரிக்க வந்து முக்கிய பங்கு வகிக்குது பாருங்கங்க. நம்மளோட எலும்புகள்லாம் வந்து உறுதியாக இருக்க வந்து ரொம்ப உதவி செய்யுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உடல் எடை வந்து அதிகரிக்க வந்து உதவியாக இருக்குது பாருங்க. இதில் வந்து அதிகளவு வந்து கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின் சி வந்து அதிகளவு இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் நம்ம வந்து சாப்பிடும்போது ரொம்பவும் நல்லதுங்க. இப்போ வந்து இந்த குளிர்காலத்திலலாம் வந்து நம்ம வந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்லதுங்க. ரத்த சிவப்பணுக்களை வந்து அதிகரிக்க வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மலச்சிக்கல் பிரச்சனைலாம் வந்து வரவே வராது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே பாருங்கங்க, இந்த மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி தாங்க இன்றைக்கி வந்து லைவில் பார்க்குறோம். மலச்சிக்கல் பிரச்சனையே வரவே வராதுங்க. கவி முத்துன்றவங்க ஹாய் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சிஸ்டர். குழந்தைகளுக்கெலாம் வந்து நம்ம வந்து இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் அவிச்சு கொடுக்கலாங்க. இப்போ வந்து எல்லா சைடுமே வந்து நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வந்து அவ்வளோ நன்மை அளிக்குதுங்க நம்மளுக்கு. மரவள்ளி கிழங்கு வந்து அப்படியே அவிச்சிட்டு அப்படியே கொஞ்சமாக வெங்காயம் அப்படியே தாளிப்பு கொடுத்துட்டு லாஸ்ட்டில் வந்து தேங்காய் மாதிரி தேங்காய் வந்து நல்லா திருவி அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் என்ற உடம்பு எலும்பு சம்பந்தமான நோய்கள்லாம் வந்து ஏற்படுகின்றன. இதெல்லாம் வந்து தடுக்க வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மரவள்ளி கிழங்கு வந்து உதவி செய்யுதுங்க. மரவள்ளி கிழங்கு இரும்புச்சத்து, கால்சியம் சத்து, விட்டமின் கே ஆகியவை வந்து நம்ம எலும்புகளின் உற்பத்தியை மற்றும் ரொம்பவும் பங்கு வகிக்குது பாருங்கங்க. இந்த கிழங்கை வந்து மரவள்ளி கிழங்கெல்லாம் நம்ம எடுத்துக்கிற போது நம்ம எலும்புகள் ஆரோக்கியத்தை வந்து பெறலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றதுனால எவ்வளோ நன்மை அளிக்குதுன்னு பாருங்கங்க. மரவள்ளி கிழங்குல உள் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து வந்து இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியில் வந்து மிகவும் முக்கிய பங்கு வகிக்குது பாருங்கங்க. சிவப்பணுக்கள் குறைவினால் ஏற்படக்கூடிய அனிமியாலாம் அனிமியா நோய்கள்லாம் வந்து போக்குறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரத்த சிவப்பணுக்கள் வந்து கம்மியாச்சுன்னா நம்ம உடம்புல வந்து இந்த அனிமியா நோய்கள்லாம் வந்து வருதுங்க. அதெல்லாம் வந்து குணப்படுத்த வந்து இந்த மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டோம்னா சிவப்பணுக்கள் வந்து அதிகளவு உற்பத்தியாகி இந்த அனிமியா நோயெல்லாம் வரவிடாமல் தடுக்க வந்து உதவியாக இருக்குதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து போலட் உள்ளிட்ட பி விட்டமின்கள் வந்து அதாவது விட்டமின் பி வந்து இருக்கிறதுனால இந்த கருவில் இருக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நரம் நரம்பு குறைபாடு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு வந்து உதவி செய்து பாருங்கங்க. மரவள்ளி கிழங்கு வந்து அதில் வந்து போலட் எனும் போலட் உள்ளிட்ட விட்டமின் பி வந்து இருக்கிறதுனால கருவில் இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இந்த நரம்பு குறைபாடெலாம் வந்து ஏற்படாமல் வந்து தடுக்க வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Madurai Thangam Veetu Samayalல வந்து லைவில் வந்து மரவள்ளி கிழங்கு சாப்பிடுவதனால நம்ம உடலுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி தாங்க நம்ம பார்க்குறோம். சிஸ்டர், இப்போ நீங்கள் லைவ் போட்டு இருக்கீங்களே, இந்த ஆப்ஷனை லைவ் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் போடுறீங்களே சிஸ்டர், காப்பிரைட் வராதா? எனக்கு வரலைங்க சிஸ்டர். ஆம், அம்மாஸ் கிச்சன் ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கேன்னு கேட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேங்க சிஸ்டர், நல்லா இருக்கிறேன். அந்த மாதிரி எனக்கு ஒன்றும் வரலைங்க சிஸ்டர், காப்பிரைட்டு வரலை. இன்றைக்கி வந்து இந்த மரவள்ளி கிழங்குல வந்து இரும்பு சத்து வந்து அதிகளவு இருக்குங்க. அதனால் நம்ம உடம்புல வந்து ரத்த சிவப்பு அணுக்களை வந்து உற்பத்தி செய்ய வந்து இந்த மரவள்ளி கிழங்கு வந்து உதவியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, சிறு இந்த சிவப்பணுக்கள் வந்து கம்மியாகிறனால நம்ம உடம்புக்கு வந்து இந்த அனிமியா நோயெல்லாம் ஏற்படுதுங்க. அதெல்லாம் வந்து தடுக்க வந்து இந்த மரவள்ளி கிழங்கு வந்து உதவியாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து போலட்டுகள் மற்றும் விட்டமின் பி இருக்கிறதுனால இந்த கன்ஸ் கன்சீவாக இருக்கவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டோம்னா கருவில் இருக்கும் குழந்தைகளுக்கு வந்து நரம்பு குறைபாடெல்லாம் ஏற்படாமல் வந்து பாதுகாக்க வந்து ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் வரவே வராதுங்க இந்த மரவள்ளி கிழங்கு வந்து சாப்பிட்றதுனால.
அது மட்டும் இல்லைங்க, இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் வந்து நல்லா வேக வச்சுட்டு அந்த கஞ்சி மாதிரி கூட நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா, கஞ்சியோட பால், கொஞ்சமாக பனை வெல்லம், அந்த மாதிரி வெல்லம்லாம் சேர்த்து நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நம்ம வந்து எல்லாருமே வந்து அந்த வந்து சாப்பிட்லாங்க. ரொம்ப வந்து நம்ம உடல் வந்து நல்லா வளமாக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கள். இது இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நம்ம சாப்பிட்றதுனால ஞாபகம், அதாவது ஞாபக மறதியெல்லாம் வந்து வரவிடாமல் வந்து ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்க வந்து ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கங்க. இது வந்து சர்க்கரை அளவு வந்து குறைச்சிட்டு மெட்டபாலிசம் என்னும் உடல் வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து சீராக்க வந்து ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது ரொம்பவும் நல்லதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளோட உடம்புல வந்து ரத்தத்தின் சர்க்கரை அளவு வந்து குறைச்சிட்டு மெட்டபாலிசம் என மெட்டபாலிசம் எனப்படும் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து சீராக்க வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. இது வந்து எலும்புகளின் வலிமையை வந்து வலிமையாக்க வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, கை கால் மூட்டு வலி, இடுப்பு வலிலாம் ஏற்படும் போது இந்த பாதிப்புடைய நடுத்தர வயதினெல்லாம் இதை வந்து சாப்பிடும்போது அந்த மாதிரி நம்ம எலும்புகளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு உறுதியை வந்து அளிக்கக்கூடியது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ம மரவள்ளி கிழங்கெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ நன்மை அளிக்குதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரத்தத்தில் சர்க்கரை அளவு வந்துலாம் குறைச்சிட்டு மெட்டபாலிசம் எனப்படும் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தெல்லாம் வந்து சீராக்க வந்து ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கங்க. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் மரவள்ளி கிழங்கெல்லாம் தொடர்ந்து நம்ம சாப்பிடும்போது எலும்புகளுக்கு வந்து ஒரு நல்ல உறுதி அளிக்கக்கூடியதுங்க. குடல் புற்றுநோயெல்லாம் வந்து ஏற்பட விடாமல் தடுக்க வந்து இந்த மரவள்ளி கிழங்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உதவியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நார்ச்சத்து ஆனது, அதாவது மரவள்ளி கிழங்கு வந்து அதிக அளவு வந்து நார்ச்சத்து இருக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து நல்லா செரிக்க வந்து செரிமானம் அடையிறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல உள்ள நச்சுக்கழிவுகள்லாம் வெளியேற்றிட்டு உடல் உடலில் வந்து இந்த மலச்சிக்கல், இந்த குடல் வலி, குடல் புற்றுநோய் ஆகியெல்லாம் வந்து போக்குறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது, ஏன்னா அதில் வந்து அதிகளவு வந்து நார்ச்சத்து இருக்கிறதுனால இந்த மாதிரிலாம் பிரச்சனை, அதாவது மலச்சிக்கல், அது மட்டும் இல்லைங்க குடல் வலி, குடல் புற்றுநோய் இதெல்லாம் ஏற்பட விடாமல் தடுத்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நன்மையை கொடுக்கக்கூடியதுங்க இந்த மரவள்ளி கிழங்கு.
இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு முக்கியமான பங்கு என்னாண்டா, நம்ம உடம்புல உள்ள ரத்த சிவப்பு அணுக்களை வந்து அதிகரிக்க வந்து இந்த ம மரவள்ளி கிழங்கு வந்து மெயினாக வந்து உதவி செய்யுதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நம்ம சாப்பிட்றதுனால ரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணி அணுக்களின் எண்ணிக்கையை வந்து அதிகரிக்க வந்து உதவியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடல் எடையை வந்து அதிகரிக்க வந்து உதவி செய்யுதுங்க. உடலின் எதிர் எதிர்ப்பு சக்தியை வந்து வலுவாக்குது பார்த்தீங்களா? நம்ம உடம்பில் உள்ள எதிர்ப்பு சக்தியெல்லாம் வந்து வலுவாக்க வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து கார்போஹைட்ரேட்டு, கால்சியமு, பாஸ்பரஸு மற்றும் விட்டமின் சிலாம் இருக்கிறதுனால நம்ம எலும்புகளுக்கு வந்து ரொம்பவும் நல்லதுங்க. மரவள்ளி கிழங்கு வந்து இந்த கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லதுங்க. அதில் வந்து போலட் என்னும் சத்து இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லைங்க விட்டமின் பி இருக்கிறதுனால நம்ம கருவில் வர வளரக்கூடிய அதாவது கருவில் வர வளரக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அந்த நரம்புகளுக்கெல்லாம் வந்து நல்லா வளர்ச்சி அடைய வந்து ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உயிர் சத்தான விட்டமின் சி, விட்டமின் ஏ, இரும்புச்சத்து, அப்புறம் தாதுக்கள் இதெல்லாம் வந்து அதிகளவு இருக்கிறதுனால மரவள்ளி கிழங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து சாப்பிட்லாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம வந்து டிஷ்ஷோட பண்ணியிருக்கிறாங்க. மரவள்ளி கிழங்கு பால் கறி, அதாவது கேரளா சைடில் ரொம்ப ஃபேமஸுங்க. அவங்க பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு மீன் குழம்பு வச்சு வச்சுட்டாங்கன்னா அந்த அதாவது இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு தான் வந்து அந்த மீன் குழம்பு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றாங்க. ஏன்னா அதிகளவு வந்து இதில் வந்து நார்ச்சத்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து மாவுச்சத்து நிறைஞ்சிருக்கனால இந்த இந்த கிழங்கெல்லாம் சாப்பிடும்போது உடல் எடை வந்து அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, கை கால் வலி, மூட்டுகள் வலி, இதெல்லாம் இடுப்பு வலி இதெல்லாம் வந்து நீங்கிறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அதை மட்டும் இல்லைங்க, நம்ம எலும்புகள் வந்து நல்லா உறுதியடைய வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, ரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கவும், அப்புறம் வயிற்று புண்ணு, வயிற்று வலிலாம் அதெல்லாம் குணமாக இருக்கிறது ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவும் நல்ல ஒரு உணவுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து கருவில் இருக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ரொம்பவும் நல்லதுங்க. தொடர்ந்து நம்ம வந்து சாப்பிடும்போது ரத்த சிவப்பணுக்களை வந்து எண்ணிக்கையை வந்து அதிகரிச்சுட்டு இந்த அனிமியா நோயெல்லாம் வரவிடாமல் தடுக்க வந்து ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துக்கிறணுங்க. கை கால் வலி, மூட்டு வலி இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து ரொம்பவும் நல்லதுங்க. உடல் எடையை வந்து அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் எடுத்துக்கோங்க. உடல் எடை வந்து அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி தாங்க நம்ம வந்து லைவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிக்கோங்க.
ஓ, இந்த மாதிரி ஆப்ஷனை வைத்தால் வியூஸ் போகாது சிஸ்டர். நானும் இந்த ஆப்ஷனை தான் லைவ் போட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வியூஸ் போகவே இல்லை. இந்த மாதிரி வைத்து போடும் முன்பு ஐநூறு வியூஸ் போகும். கரெக்டாக சொல்கிறீங்க சிஸ்டர். முன்னாடியெல்லாம் நல்லா வியூஸ் போச்சு. இந்த மாதிரி போகும் வைக்க எனக்கு ஒன்றும் புரியலைங்க சிஸ்டர். என்ன பண்ணுறேன்னு தெரியலை. இந்த மாதிரி நான் பிக்சர்லாம் வச்சு முன்னாடிலாம் நான் வந்து லைவ் போட்டிருக்கேன் சிஸ்டர். முன்னாடி வந்து நல்லா வியூஸ் போச்சு. ஆனால் இப்போ வந்து எனக்கு வந்து போகவே மாட்டேங்குது. அதனால தான் என்னமோ தெரியலைங்களே sister. Kavimuthu sister, thank you for information sister. நான் முன்னாடியெல்லாம் பாருங்களேன், நம்ம லைவை பாருங்களேன், இந்த மாதிரிலாம் வச்சு நான் வந்து லைவ் போட்டிருக்கிறேன். ஆனால் முன்னாடிலாம் நல்லா வியூஸ் போச்சு. ஆனால் இப்போ தான் வந்து எனக்கு போக மாட்டேங்குது.